எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இஸ்ரவேல் ஜனங்க எகிப்தியர்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக அங்கே எதிரே வந்த செங்கடலை எப்படி கடந்தாங்க. ஆனால் நாம் அதே சம்பவத்தை தான் ஒரு வித்தியாசமான கோணத்தில் பார்க்க போகிறோம். எப்படி கடந்திருப்பாங்க யோசிச்சிருக்கீங்களா? bible படிச்சிருக்கோம். யாத்திராகமத்தில் இஸ்ரவேல் ஜனங்க எகிப்தியர்கிட்ட கிட்டத்தட்ட நானூற்றி முப்பது வருடங்கள் அடிமையாக இருந்தாங்க. அதுக்கு பிறகு அங்கே ஆண்டவர் செஞ்ச அநேக அற்புதங்கள் நம்மளுக்கு தெரியும். மோசேயோட கோலின் மூலமாக ஆண்டவர் நிறைய அற்புதங்களை செஞ்சார். அதுக்கு பிறகு பார்வோன் எகிப்து ஜனங்களை போக விட்டுட்டார். இப்போ கிளம்பி வந்துட்டே இருக்கும்போது ஆண்டவர் மேகஸ்தம்பமாக வராரு, அக்னி ஸ்தம்பமாக அவங்க முன்னாடி போயிட்டுருக்காரு. இந்த சமயத்தில் பார்த்தா ஒரு இடத்துல செங்கடல், எங்கே பார்த்தாலும் தண்ணி. சரி, அங்கே ரிலாக்ஸாக பாளையம் இறங்கி தங்கி இருக்கும்போது பார்வோனோட மனது கடினப்பட்டு திரும்ப அந்த பார்வோன் என்ன பண்ணுறாரு, இஸ்ரேல் ஜனங்களை நம்ம வேலைக்கு வச்சுக்காம அவங்கள அனுப்பிச்சிட்டோமே அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் என்ன பண்ணுறாரு, திரும்பவுமே அந்த ஜனங்களை நம்ம கைப்பற்றணும்னு சொல்லிட்டு ரதங்களோட அறநூறு பெரிய ரதங்கள், அது மட்டும் இல்லாமல் மற்ற ரகங்கள் சேனைகளோட பார்வோன் கிளம்பி துரத்திட்டு வர்றாரு. இதை பார்த்து இஸ்ரேல் ஜனங்க வந்து ரொம்பவும் பயந்துடுறாங்க. மோசே கிட்ட கேட்குறாங்க, அங்கே எகிப்தில் பிரேத குழிகள்லாம் இல்லைன்ட்டு தான் எங்களை இங்கே கூப்பிட்டு வந்தீங்களா, நாங்கள் அங்கேயே செத்து மடிஞ்சிருப்போமே அப்படின்ட்டு ஆதங்கத்தில் ரொம்ப பேச ஆரம்பிக்கிறாங்க. மோசேவும் அமைதிப்படுத்த பார்க்குறாரு. இந்த சமயத்தில் தான் நாம் ஒன்று யோசிக்கணும். முன்னாடி இருக்கிறது செங்கடல், கடல். இப்போ ஒரு கடலில் நாம் கடந்து போனோம்னா கண்டிப்பாக படகு, கப்பல், அந்த போட் அதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படும். எவ்வளோ பெரிய கூட்ட ஜனங்க, புருஷர் மாத்திரம் ஆறு லட்சம் பேர் சொல்கிறாங்க. அப்போது சிலர்லாம் சொல்கிற கணக்கெல்லாம் பார்த்தா புருஷர்கள் மாத்திரம் ஆறு லட்சம்னா மனைவிகள், பிள்ளைகள், முதியோர் அவங்க எல்லாத்தையும் சேர்த்து கால்குலேட் பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தஞ்சு லட்சம் பேர் அங்கே இஸ்ரேல் ஜனங்க இருக்காங்க. இத்தனை பேரும் ஒரு கப்பலில் ஏறி அங்கேருந்து தப்பிக்கணும்னா எவ்வளோ பெரிய கப்பல் வேணும்? நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் டைட்டானிக் கப்பல் தான். இப்போ அதோட நிறைய பெரிய கப்பல்கள்லாம் வந்துருச்சு, நிறைய க்ரூஸ்லாம் வந்துருச்சு. முன்னதாகவே இந்த டைட்டானிக்குக்கெலாம் பழமையான ஒரு கப்பல் படகு எதுனா பேழை நோவா காலத்தில் செஞ்சது தான். நோவாவோட பேழை பெருசு, அதில் நிறைய மிருக ஜீவன்கள்லாம் ஜோடி ஜோடியாக நோவா ஏற்றிட்டு வந்ததெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அப்போ அந்த அளவுக்கு பேழைக்குள்ளே எத்தனை பேர் நாம் ஏற்ற முடியும்? ஒரு பேழைக்குள்ளே ஒரு லட்சம் பேர் பாசிபிளாக தெரியல, அது சாத்தியமானு தெரியல. சரி, ஒரு லட்சம் பேருக்கு ஒரு பேழைனா கூட இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு இருபத்தஞ்சு பேழை தேவை. அந்த சமயத்தில் இருபத்தஞ்சு பெரிய கப்பலுக்கு எங்கே போவாங்க? அதில் ஏறணும், ஏறி உக்காந்து யாராவது ஓட்டணும், அது சாத்தியமே இல்லை. தப்பிக்க வழியே இல்லாத சூழ்நிலை, ஒரு பர்சன் கூட.
எல்லாரும் மாட்டிக்கிட்டோன்ட்டு அந்த ஆதங்கத்தில் மோசேக்கிட்ட ரொம்பவுமே பேசுகிறாங்க. இப்படி நடந்துட்டு இருக்கும்போது தான் ஆண்டவர் வந்து மோசேக்கிட்ட சொல்கிறார், நீ என்ன எதிர்பார்த்துட்ருக்க மோசே, உன் கையில் தான் கோல் இருக்குல்ல. அந்தளவுக்கு தான் அந்த வசனத்தில் அவர் பேசுகிறாரு. ஆண்டவர் ஏற்கனவே அந்த கோல் மூலமாக நிறைய அற்புதங்கள் செஞ்சுருக்காரு. ஆனால் மோசே அந்த இடத்துல திகச்சு போய் நிற்கும்போது ஆண்டவர் ஞாபகப்படுத்துகிறார், நீ உன்னோட கோலை வந்து அந்த கடல் நடுவில் காட்டு. அப்படி காட்டினோடனே அந்த செங்கடல் கீழ் காட்டுறதுனால அந்த செங்கடல் ரெண்டாக பழக்குது. அந்த தண்ணி எல்லாம் ரெண்டு மதிலாக இருந்துச்சு, வெட்டாந்தரையாக இருந்துச்சாம். அவ்வளோ சிம்பிளாக ஈஸியாக அவங்க நடந்து போகிற அளவுக்கு. இப்படி தான் அந்த ஜனங்க அதில் நடந்து அவங்க தப்பிக்கிறாங்க. பின்னாடி வந்த பார்வோன் சேனை கடல் மூடி அழிகிறாங்க. இது நம்மளுக்கு தெரிஞ்சது தான். இங்கே நாம் பார்க்க வேண்டியது என்னென்னா, இத்தனை லட்சம் பேர் தப்பிக்கிறதுக்கு அங்கே படகு எதுவுமே இல்லை, எந்த சோர்ஸுமே இல்லை, பாசிபிளே இல்லை, தப்பிக்க வழியே கிடையாதுன்றப்போ ஆண்டவர் புதுதாக ஒரு வழியை உருவாக்க முடியும். இந்த நம்பிக்கை நம்மளுக்கு எப்பவுமே வேணும். ஏன்னா ஆண்டவருக்குள்ளே நாம் இருக்கும்போது நம்ம மத்தியில் சாதாரணமாக எல்லாரும் சொல்லுவாங்களே, செங்கடல் போன்ற சோதனை வந்தாலும்னு. அந்த மாதிரி நிறைய பிரச்சனை நம்ம வாழ்க்கையில் வந்திருக்குது, வந்திருக்கலாம். அந்த சமயத்துலேயும் ஆண்டவர் ஏதாவது ஒரு வழியில் நம்மளை காப்பாற்றுவாருன்ற அந்த சின்ன நம்பிக்கை, அந்த ஒரு விசுவாசம் நம்மளுக்கு வேணும். இந்த விசுவாசத்தை நாம் இன்னும் அதிகப்படுத்த முடியா இந்த சம்பவத்து மூலியமாக நாம் நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் நம்பிக்கையோட, ஆண்டவர் மேலே நம்பிக்கையோட, விசுவாசத்தோட காத்திருப்போம். கண்டிப்பாக அவர் நம்மளை தப்பி வைப்பார். ஆமேன்.